சிதம்பரம் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஜெயங்கொண்டத்தில் தேர்தல் பிரச்சாரத்தில் உரையாற்றிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மகளிர் உரிமை திட்டத்தில் குறைபாடு உள்ளது என்பதை ஒப்புக்கொண்டுள்ளார். ஏற்கனவே மகளிர் உரிமைத் தொகை கிடைக்காமல் ஏமாற்றமடைந்த பெண்கள் உதயநிதி பேச்சால் கொதிப்படைந்து கூட்டத்தில் இருந்து சாரசாரையாக வெளியேறினர்.
பொய்யான தேர்தல் வாக்குறுதிகளை அளித்து ஆட்சிக்கு வந்த விளம்பர திமுக அரசு இதுவரை வாக்குறுதிகளை நிறைவேற்றாததால் பொதுமக்கள் கடும் அதிருப்தியில் உள்ளனர். குறிப்பாக அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகை வழங்கப்படும் என அறிவித்த விளம்பர திமுக அரசு அதன் பின்னர் குறிப்பிட்ட மகளிருக்கு மட்டுமே மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கி வருகிறது. இதனால் தகுதி இருந்தும் உரிமை தொகை கிடைக்காத பெண்கள் அதிருப்தியும் ஏமாற்றமும் அடைந்துள்ளனர். இந்த நிலையில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான தொல் திருமாவளவனை ஆதரித்து அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் பிரச்சாரம் மேற்கொண்ட அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மகளிர் உரிமை திட்டம் குறித்து பேச ஆரம்பித்தார். இத்திட்டம் பற்றி பெண்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது தனக்கு தெரியும் என்று கூறிய உதயநிதி, மகளிர் உரிமை தொகை பாதி பேருக்கு வந்திருக்கிறது, பாதி பேருக்கு வரவில்லை என்றுதானே நினைக்கிறீர்கள் என அங்கிருந்த பெண்களை பார்த்து கேட்டார். தொடர்ந்து பேசிய அவர், மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் குறைகள் இருப்பது உண்மைதான் என்பதை ஒப்புக்கொண்டார்.
எத்தனை மகளிர் வந்திருக்கீங்க, எத்தனை மகளிருக்கு அந்த திட்டத்துல பயன்படுறீங்கன்னு கை தூக்குங்க. இந்த துறைக்கு அமைச்சர் நான் தான். கண்டிப்பா சில குறைகள் இருக்கு, கண்டிப்பா சில குறைகள் இருக்கு, கண்டிப்பா சில குறைகள் இருக்கு. உங்களுக்கு நீங்க சொல்லுவீங்க, உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேக்குது. என்ன சொல்றீங்க? எனக்கு வந்துருச்சு, பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு வரல, எதிர் வீட்டு பொண்ணுக்கு வந்துருச்சு, எனக்கு வரல.
உதயநிதி ஸ்டாலினின் இந்த ஒப்புதல் வாக்குமூலத்தை கேட்டு கேட்டு மேலும் எரிச்சலடைந்த பெண்கள் அவர் பேசிக் கொண்டிருக்கும் போதே கூட்டத்தை விட்டு பாதியிலேயே கலைந்து சென்றனர்.
அதுல சில குறைகள் இருக்கு. அம்மா, இது மிகப்பெரிய திட்டமா. வீட்டு பொண்ணுக்கு வரல, எதிர் வீட்டு பொண்ணுக்கு வந்துருச்சு, எனக்கு வரல. கரெக்டா? நான் சொல்றேன், தேர்தல் நேரம் இது முடிஞ்சு இன்னும் ஒரு 4-5 மாதங்கள்ல அது சரி செய்யப்பட்டு வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு அவங்களுக்கு ஆண்களுக்கும் மாணவர்களுக்கும் கல்வி ஊக்கத்தொகையாக மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. அடுத்து இன்னொரு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சு விட்டுருவாங்க. பள்ளிக்கூடத்துல பார்த்துக்கோங்க. அதே நினைப்பாங்க, குழந்தைய வெறும் வயிற்றுல அனுப்பிச்சு வச்சிருங்க, அவங்க போய் தூங்கிட்டாங்க.
உண்மையை போட்டுடைத்த உதயநிதியால் கூட்டத்தில் இருந்த பெண்கள் சாறை சாறையாக வெளியேறுவதைக் கண்டு திமுக நிர்வாகிகள் செய்வதறியாது திகைத்து நின்றனர். இதனை பொருட்படுத்தாத உதயநிதி ஸ்டாலின் ஆர்வக்கோளாறில் மாமன்னன் ராஜேந்திர சோழனால் உருவாக்கப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க ஊரான கங்கை கொண்ட சோழபுரம் என்னும் ஊரை கருங்கெண்டை சோழபுரம் என உளறி கொட்டினார்.
ரூபாய் 20 கோடி மதிப்பீட்டுல கருங்கொண்டை சோழபுரத்துல அருங்காட்சியகம் அமைக்கப்படும். ரூபாய் 20 கோடி மதிப்பீட்டுல கருங்கொண்டை சோழபுரத்துல, கருங்கொண்டை சோழபுரத்துல, கருங்கொண்டை சோழபுரத்துல அருங்காட்சியகம் அமைக்கப்படும்.
ஏற்கனவே மகளிர் உரிமைத் தொகை கிடைக்காமல் அதிருப்தியில் இருந்த பெண்கள் தந்தை மு.க. ஸ்டாலினை போன்றே மகன் உதயநிதியும் உளறி வருவதாக முணுமுணுத்தபடி சென்றனர்.